வணக்கம் மக்களே, தக்காளி சாதம் பண்ண போகிறோம். குக்கரை அடுப்பில் வச்சு தேவைக்கேற்ற எண்ணெய் போட்டு அன்னாச்சி பூ, 2 கிராம்பு, 2 பட்டை, 2 ஏலக்காய், அரை டீஸ்பூன் சோம்பு, 3 பிரியாணி இலை எல்லாம் நல்லா பொரியணும். பொரிஞ்ச உடனே பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் நீள வாக்கடி வெட்டி நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதக்கணும். வதக்கினோடனே தேவைக்கேற்ற தக்காளி பழம் வந்து நல்லா கசஞ்ச பழமாக நல்லா ரெட் கலராக இருந்தால் நல்லா கலர் கொடுக்கும், சாதம் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். தேவைக்கேற்ற உப்பு போடணும். தேவைக்கேற்ற உப்பு போட்டோம்னா தக்காளி வந்து சீக்கிரம் மசிஞ்சிரும். சிம்லேயே வச்சு ஆனால் மசியணும். இஞ்சி பூண்டு 2 ஸ்பூனும், புதினா கொத்தமல்லி தேவைக்கேற்ற போட்டு நல்லா சிம்லேயே இருக்கணும். சிம்மில் இருக்கும்போது 1 டீஸ்பூன் தனி மிளகாத்தூள், 2 டீஸ்பூன் பிரியாணி தூள் போட்டு நல்லா சிம்மிலேயே வதங்கணும். பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கினதுக்கப்புறம் நம்ம அரிசி வந்து 1 டம்ளர்னால் 2 டம்ளர் தண்ணி ஃபஸ்ட்டு அரை டம்ளர் வச்சுக்கலாம். வச்சு 2 விசில் விடணும். 2 விசில் விட்டோடனே விசில் அடங்கினோடனே 1 டீஸ்பூன் நெய் போடணும். நெய் போட்டு சாதத்தை நல்லா கிளறணும். இதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு சைடிஷ் வந்து சிக்கன் கிரேவி பண்ணிக்கலாம், இல்லை முட்டை கிரேவி பண்ணிக்கலாம். நமக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி வச்சு சாப்பிட்டோம்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி மக்களே.